அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளில் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நம்ம ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கடைசி காலம். இந்த காரியத்தில் ஆதியாகமம் பத்தொம்போதாம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனம் இப்போ வாசிக்கிறோம் பாருங்கள். இங்கே மீண்டுமாக முன்பாக பரிசுத்தாவியை வெளிப்படுத்த அதே காரியம் மீண்டுமாக தேவன் அதை வெளிப்படுத்துகிறார். காலங்கள் சமீபம் மாத்திரமல்ல, எந்த நொடி பொழுதும் கிறிஸ்துவின் வருகை இருக்கும். சரி, வசனம் வாசிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுடைய சகோதரனான லோத்து சோதோம் கோமோரா பட்டணத்துடைய காரியங்கள் பரலோகத்தை எட்டப்பட்டது. அப்போ அதை அழிக்கும்படியாக வரும்போது அங்கு லோத்து இருக்கிறார். இந்த லோத்து இடத்தில் அழிக்கப்படுகிற காரியம் எல்லாமே தூதர்கள் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் தேவனால் லோத்துவின் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவ சித்தம். அந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இவங்க நாலு பேர் இருக்கிறாங்க. இந்த நாலு பேரில் அந்த இடத்த விட்டு நீங்கள் சீக்கிரம் ஓடி போயிருங்கன்னு தூதர்களால் அறிவிக்கப்படுது. அப்போ லோத்து, அவரோட மனைவி, இரண்டு மகள்கள், இந்த நாலு பேரும் ஓடுறாங்க. இப்போ இந்த காரியத்தில் ஆதியாகமம் பத்தொம்போது பதினேழு. அப்போ தூதர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த ச இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழிந்து போகாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். இந்த ரெண்டு காரியம், நீ ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, நிற்காதே. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா தப்பி போகும்படியாக அவர்களுக்காக நேரம் கொடுக்கப்படுகிறது. நான்கு பேரும் ஓடுகிறார்கள். லோத்து, அவருடைய மனைவி, இரண்டு மகள்கள். பின்னிட்டும் பார்க்கக்கூடாது. இவங்க ஜீவனம் மீண்டும் காக்கப்பட வேண்டிய அந்த ஸ்தலம் சோவார் என்கிற ஒரு சிறு கிராமம். இங்கே அதே வந்து ஒவ்வொரு கிறிஸ்துவர்களுக்கும் நமக்கு லோத்தும் அவன் குடும்பத்தாருக்கு சோவார் என்ற ஒரு கிராமம். ஆனால் நமக்கு பரலோகம் என்ற பரிசுத்தமான ஒரு ஸ்தலம். இந்த கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்படுற காலம், நீ தப்பி ஓடி போகும்போது எங்கேயும் நிற்கக்கூடாது, பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, இந்த மூன்று காரியமாக ஓடிப்போங்க, பின்னிட்டு பார்க்காதீங்க, அழியாத மடைக்கு மலைக்கு ஓடிப்போ. இந்த மூன்று காரியங்கள் பார்த்தீங்கன்னா, லோத்துடைய காரியம், பிள்ளைங்கள் மனைவி யாரையுமே திரும்பி பார்க்க முடியாது லோத்துக்கு. லோத்தோட பிள்ளைங்களுக்கும் சரி, தன்னுடைய சகோதரி நமக்கு பின்னாடி எவ்வளோ தூரத்தில் வாரா, நம்ம அம்மா எவ்வளோ தூரத்தில், இது யாருமே எதுவும் பார்க்க முடியாத ஒரு சொல்ல. யார் திரும்பினாலும் அடுத்த செகண்டு லோத்துடைய மனைவிக்கு நடந்த உப்பு தூணுன்ற காரியமாக தான் மாறிவிடுவார்கள். அப்போது அவங்களுடைய காரியம் என்ன என்னவா இருக்குன்னா, தப்பிக்கணும். ஒரே காரியம், இதில் யாரையும் யாரையும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாமல் தப்பிக்கிற ஒரே காரியத்தை தான் அந்த கடைசி காலத்தில் நம்ம இருக்கிறோம். அவங்களுக்கு சோலார் என்ற ஒரு கிராமம், சோவார், நமக்கு பரலோகம். இந்த கடைசி நொடி பொழுதில் இருக்கிறதுனால நம்ம இதிலிருந்து தப்பிக்கணும். தப்பிக்கணும்னு பார்க்கும்போது ஒன்று, அப்போ எப்படி இந்த கடைசி காலம்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? எல்லாம் சொல்கிறீங்க கடைசி காலம் கடைசி காலம். இந்த அப்போ கடைசி காலத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னா எந்த முறையில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்? வேதம் நமக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, இதை தப்புறதுக்கு எல்லாவற்றிலேயும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இந்த கடைசிக்கான அந்த வேலையில் நாம் இதில் தப்பிக்கிறதுக்கு என்ன சம்பவம் நடந்தாலும் சோத்திர ஆண்டவரே, இது மட்டும்தான் நம்மை விடுவிக்கும். நன்மை தீமை என்று எதையுமே அல்ல, எது நடந்தாலும் சோத்திரம். ஏன்னா அந்த கடைசி காலத்தில் ஒருவன் செய்கிற காரியம் அறிக்கையிடணும், தன் பாவங்களுக்கு அறிக்கையிடணும். ஆனால் அப்படி அறிக்கையிட்டால் பல நாட்களுக்கு மேலாக நம்ம சொல்லி கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். அதை எல்லாமே நம்ம எடுத்து போட்டுட்டு என்னையிலிருந்தாலும் அது நமக்கு எந்த காரியம்னாலும் சோத்திரம் மட்டும். இந்த சோத்திரம் சொல்லும்போது தான் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். தப்பு வைக்கிறதுக்கு இதுதான் கடைசி. அன்று யோவான் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்குதுன்னு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக. ஏனென்றால் அவர்கள் எண்ணுகிற காரியம் ஏராளம். தீமையான காரியத்தை விட்டு மனசு மாறிங்க, நல்லதை செய்யுங்கன்றது தான் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில். ஆனால் நமக்கு அப்படி இல்லை.
சோத்திரம்தான். ஏன்னா நம்ம எல்லாவற்றிலும் சரி, நன்மை தீமை என்று எதுவுமே இல்லை, எல்லாத்திலும் வெறும் சோத்திரம் மட்டும் சொல்லும்போது கண்டிப்பாக இந்த கடைசி காலத்திலிருந்து அதை குறித்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இப்பவும் அநேக இடத்துல இருந்தானா அந்தி கிறிஸ்து வந்துட்டார், இதோ வரப்போகிறார், அதோ வரப்போகிறார், அவருடைய ஆட்சி தான் நடக்குது, எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது கடைசி காலத்து நம்ம அதையெல்லாம் நம்ம வந்து இந்த மனசில் பாரமாக ஏற்றாமல், அந்தி கிறிஸ்து வந்தான்னா யார் வந்தால் எனக்கு என்ன, எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா என் கிறிஸ்து வருகையின் போது நான் அவரோட போயிடுவேனே, அதுக்கப்புறம் அந்தி கிறிஸ்துவாக இருந்தான்னா யாராக இருந்தால் என்ன, அதை நான் ஏன் அதை பார்க்கணும்? நான் இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த இரத்தத்தினால என்னை கடவுளனால் நான் பரிசுத்தவனாக ஆகிட்டேன், நீதிமானாகவும் ஆகிட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு கிறிஸ்து வருகை போது அவரோட கூட போவதற்கு சகலமும் எனக்கு முத்திரை குத்தப்பட்டாச்சு பரலோகத்திலேயே. அப்படி இருக்கும்போது எந்த காலமாக இருந்தால் என்ன, அப்படி நம்ம ஒரு விதத்தில் பயத்தில் இருக்கிறோம்னா, ஒருவேளை இயேசு கிறிஸ்து வந்துட்டு போயிட்டார்னா நம்மளை கைவிட்டுருவாரோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி உள்ளத்துக்குள்ள ஒரு சிறு பயம் ஏதாவது இருந்ததுன்னா எதுவுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த பயம் கிறிஸ்து மேலே நீங்கள் வைத்திருக்க விசுவாசத்தினால தான் அந்த பயம் உண்டாகுது. ஏனென்றால் அவருக்கு விரோதமாக நம்ம செய்திடக்கூடாது, சத்தியத்துக்கு விரோதமாக செய்யக்கூடாதுன்னு நீங்கள் பயப்படுறீங்க. நல்ல விஷயந்தான். அதே மாதிரி நீங்கள் தோணும் போதெல்லாம் என்ன காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கொடுக்குறீங்களா, சோத்திரம் சொல்லுங்கள். ஏன்னா இந்த தண்ணியை குடிக்க முடியாமல் கூட எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எல்லா காரியத்தையும் நீங்கள் சோத்திரம் சொல்லுங்கள். இதுதான் அந்த கடைசி காலத்தில் நமக்கு நம்மை நாமே காத்து கொண்டு கிறிஸ்து வருகைக்கு ஆயத்தமாக்குறது இந்த சோத்திரம் நம்மளை ஆயத்தப்படுத்துகிறோம். இதுக்காக நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்துக்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்மோட நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.